Hello guys, first of all எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ, இங்கே இருக்க ஒரு சில பேர் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ஒரு சில டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஸ்கூல் முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும், காலேஜ் முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் லைஃப் ஜாலியாக இருக்கும், வேலைக்கு போயிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் ஜாலியாக இருக்கும், இப்படின்னு சொல்லி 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 நம்மளோட லைஃப்பை வந்து மற்றவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ரியாலிட்டி பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்கூல் லைஃப் ஒரு 15 வருஷம், அதுக்கப்புறம் காலேஜ் லைஃப் ஒரு 4 வருஷம் இல்லை 3 வருஷம், இது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு வேளை வேலைக்கு போயிட்டீங்கன்னா குட். சப்போஸ் ஒரு சிலர் வந்து அந்த சர்க்காட்டியம் ரிதமே வந்து சேஞ்ச் ஆகிடும் டோட்டலாக. ஏன்னா சர்க்காட்டியம் ரிதம்னா உங்களோட ஸ்லீப்பிங் டைம் இது எல்லாமே பேஸ் பண்ணி தான், ஓகேங்களா? நீங்கள் ஸ்கூல் காலேஜஸ்லாம் எப்படி இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ், கிளாஸ்மேட்ஸ், எக்ஸாம்ஸ் இது போல் இருக்கும். ஆனால் ரியாலிட்டி லைஃப்பில் இது எதுவுமே இருக்காது. உங்கள் கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு நண்பர்களாக இருக்கலாம், இல்லை எதிரியாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு துரோகியாக கூட இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம் அவங்க. ஆனால் முழுசாக யாருமே நம்பாதீங்க. உங்களோட காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் உங்களோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு ஒரு திசைக்கு போயிடுவாங்க. நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்க, என்னடா இவ்வளோ நாள் நம்ம கூடவே இருந்தவங்க இப்போ சடனாக நம்ம கூட யாருமே இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு தாட் நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு கொஷின் நமக்கு ரைஸ் ஆகும், நம்ம என்ன பண்ண போகிறோம் லைஃப்பில், நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்ற கொஷின் வந்து உங்களுக்குள்ள நிறையவே வந்து திங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. இதை பற்றி ஒரு 4 இம்பார்ட்டன்ட் திங் தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, இப்போ நீங்கள் ஒரு வேளை காலேஜ் முடிச்சிட்டிங்கன்னா உங்களோட லைஃப் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாத லைஃபாக மாறிடும். நீங்கள் ஒரு வேளை வேலைக்கு போயிட்டீங்கன்னா மார்னிங் எழுந்துப்பீங்க, வேலைக்கு போவீங்க, வருவீங்க, இந்த மாதிரி ரொட்டீன் வந்துடும். ஒரு வேளை வேலை கிடைக்கலனா அந்த டைமில் தான் இந்த டிப்ரெஷன் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகும். எப்படி ஸ்டார்ட் ஆகுனா, இந்த விஐபி படம் பார்த்தீங்கன்னா தெரியும், தனுஷ்க்கு வந்து ஒரு வேலை கிடைக்காதனால காலையில் எழுந்துப்பார், அதுவும் லேட்டாக எழுந்துப்பார். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் திட்ட ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் வேலை தேடிக்கிட்டே இருப்பார். ஆனால் ஒரு 2-3 வருஷம் வேலையே கிடைக்காதுல, அந்த டைமில் தான் உங்களுக்கு வந்து டிப்ரெஷன்ஸ் வந்து பயங்கரமாகவே ஏறும். இப்போ காலேஜ் லைஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். இந்த மாதிரி காலையில் எழுந்துக்கணும், அதுக்கப்புறம் கிளாஸ் போகணும், அதுக்கப்புறம் ஒரு சில டைமில் எக்ஸாம்ஸ் வரும், அதுக்கப்புறம் வந்து மெயின் எக்ஸாம்ஸ் வரும், நம்ம பாஸ் ஆகிறோம், ஃபெயில் ஆகிறோம், அப்புறம் நெக்ஸ்ட் செமஸ்டர் போவோம். இந்த மாதிரி வந்து நம்மளோட லைஃப் வந்து ரொட்டீன் ஆகிட்டே இருந்திருக்கும். ஆனால் சடனாக வந்து உங்களுக்கு எதுவுமே இல்லை, கம்ப்ளீட் பிளாங்க் அப்படின்றப்ப உங்கள் லைஃப் பற்றி உங்களுக்கு வந்து ஒரு சில பயம் வந்து கிரியேட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். Second, expectation versus reality. Expectations என்னன்னா, டிகிரி கிடைச்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு வேலை கிடைச்சிரும், நமக்கு வந்து மரியாதை கிடைச்சிரும் இப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பிட்டு இருப்போம். ஆனால் ரியாலிட்டி என்ன, நிறைய ரிஜெக்ஷன்ஸ் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க, குறைஞ்ச சம்பளம் தான் கிடைக்கும். நீங்கள் யோசிப்பீங்க, ஏண்டா நான் காலேஜுக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் ஃபீஸ் கட்டி படித்தேன், இங்கே என்னடா எனக்கு வெறும் 10,000 15,000 20,000 தான் சேலரி தரீங்கன்ற மாதிரி ஒரு கம்மியான சம்பளத்துக்கு தான் உங்களை வேலைக்கே வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. இல்லைனா வேலையே இல்லாத நிலைமை இப்படி தான் இருக்கும் ரியல். இங்கே தான் வந்து நம்மளோட பிரேக் டவுனே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம லைஃப்பில் எப்படி பார்த்துருப்போம், நம்ம வந்து ஹாப்பியாக இருந்திருப்போம், நம்ம பேரண்ட்ஸோட சப்போர்ட்டில் இருந்திருப்போம். அதுக்கப்புறம் வந்து படிப்பீங்க, எக்ஸாம் எழுதுவீங்க, கிளாஸ் போவீங்க, இவ்வளோ தானே இருக்கும். ஆனால் நீங்கள் இப்போ தான் வந்து லைஃப்பில் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ரிஜெக்ஷன்ஸ் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. உங்கள் மேனேஜர் வந்து உங்களை அசிங்கப்படுத்துவாங்க. உங்கள் வேலையில் உங்களுக்கு ஒரு வேளை வேலை கிடைக்கலன்னா உங்கள் பேரண்ட்ஸே வந்து உங்களை மதிக்க மாட்டாங்க. உங்களுக்கு தம்பி தங்கச்சி இருந்தால் அவங்க உங்களை மதிக்க மாட்டாங்க, அவங்க உங்களை அசிங்கப்படுத்த ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பேச ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உங்களோட ரிலேட்டிவ்ஸ் என்ன நீ இன்னுமா வேலைக்கு போல இப்படின்ற மாதிரி உங்களை வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. Third, comparison trap. இவன் இந்த வேலைக்கு போயிட்டான், நீ என்ன இவ்வளோதான் சம்பளம் வாங்குறியா, நீ என்ன இந்த போய் போய் இந்த கம்பெனி தான் வேலை செய்யறியா இப்படின்ற மாதிரி உங்களை கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. என்னது நீ வெறும் 10,000 தான் சம்பளம் வாங்குறியா, பாரு உன்னோட சொந்தக்கார பையன் இந்நேரத்துக்கு 1 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கா, ஆனால் நீ பாரு வெறும் 10,000 தான் வாங்கிட்டு இருக்க, 15,000 தான் வாங்கிட்டு இருக்க, 25,000 தான் வாங்கிட்டு இருக்க இப்படின்ற மாதிரி கம்பேரிசன் பண்ணி ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண உங்களுக்குள்ள வந்து ஒரு மாதிரி டிப்ரெஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டே இருக்கும். ஏய் என்னடா இது, இவனா வந்து நல்ல மார்க் எடுத்திருந்தான், இவன் பார்த்தா இப்போ இவ்வளோ கம்மியாக தான் சம்பளம் வாங்குறான், இவன் வந்து நல்லாவே படிக்க மாட்டான், இவன் பார்த்தா லைஃப்ல எங்கேயோ செட்டில் ஆயிருக்கானே, எப்படியோ இருக்கானே லைஃப்ல அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கம்பேரிசன் பண்ணி கம்பேரிசன் பண்ணி உங்க லைஃபே வந்து ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்குள்ளேயே உங்களை அனுப்பி விட்டுருவாங்க. அதே மாதிரி இந்த சோஷியல் மீடியாவையும் அவங்க பார்த்து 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 அவங்களுக்குள்ள இருக்க அந்த டிப்ரெஷன் வந்து ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ அதனால இங்கே காலேஜ் முடிச்சிட்டிங்கன்னா ஒரு வேலை கிடைக்கலன்னா நீங்கள் வந்து பதட்டம் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, பார்த்துக்கலாம் சரிங்களா. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் உங்களோட ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதில் டெவலப் ஆகுங்க. டெவலப் ஆகிட்டு நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வேலையில் நீங்கள் வந்து ரொம்பவே பெரிய ஆளாக வரலாம். ஆனால் நீங்கள் பிடிக்காத வேலைக்கு போயிட்டீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு மேலே அந்த வேலையில் உங்களால் இருக்க முடியாமல் டிப்ரெஷன்லேயே வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக மூழ்கிடுவீங்க. Fourth, society pressure. இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கிற எல்லாருமே மேக்ஸிமம் என்ன கேட்பாங்க, வேலை கிடைச்சிச்சா, நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிற, நெக்ஸ்ட் எப்போ கல்யாணம் பண்ண போகிற, எப்போ குழந்தை பெற்றுக்க போகிற இப்படின்ற கொஷின் வந்து நம்மளை துரத்திக்கிட்டே இருக்குது. ஆனால் ரியாலிட்டி இங்கே இருக்கிற யாருமே நம்மளோட மனசை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. இவனுக்கு என்ன தேவை, இவனுக்கு என்ன பிடிக்கும், இவனுக்கு என்ன வேலைக்கு போனால் இவன் நல்லா இருப்பான், இவன் லைஃப்பில் ஹாப்பியாக இருக்கானா, இவனை சந்தோஷமாக இருக்கானா, இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி யாருமே கேட்க மாட்டாங்க. நீ வேலைக்கு போனியா இல்லையா, எவ்வளோ சம்பளம் வாங்குற, அவ்வளோதான். இந்த கொஷின்ஸ் மட்டும்தான் இங்கே இருக்கிற எல்லாருமே துரத்திட்டு இருக்கு. ஸோ நீங்கள் எவ்வளோ வேணால் சம்பளம் வாங்க, கம்மியாக கூட வாங்க, அதிகமாக கூட வாங்க, ஆனால் கம்பேர் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஒருத்தரை போட்டு ப்ரெஷர் பண்ணாதீங்க.
நீ என்ன இன்னுமா போல, நீ என்னமா இதுவா பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கொஷின்ஸை கேட்டு அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணாதீங்க. Because அவங்களுக்கு தெரியும் அவங்க லைஃப்பில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. கண்டிப்பாக இங்கே இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பிறந்திருக்காங்க. அது அவங்களுக்கும் தெரியும். அவங்களும் வந்து கண்டிப்பாக லைஃப்பில் வந்து செட்டில் ஆகுவாங்க. ஆனால் அவங்கள போட்டு டிப்ரெஷன் பண்ணிங்கன்னா அவங்கள வந்து காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் அப்போ தான் 21 வயசு 20 வயசு ஆயிருக்கும் அந்த பையனுக்கு இல்லை அந்த பொண்ணுக்கு. அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கலையா, இன்னும் வேலைக்கு போகலையா, இன்னும் இது பண்ணலையா, அது பண்ணலையா, குழந்தை பெற்றுக்கலையா, இதை பண்ணலையா, அதை பண்ணலையான்னு கொஷின்ஸ் மேலே கொஷின்ஸ் மேலே கொஷின்ஸ் மேலே கேட்டு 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 அவனை வந்து ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து கொண்டு போயிடுறீங்க. ஸோ இது கடைசியில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவனை வந்து டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்குள்ளே கொண்டு போயிடும். அதே மாதிரி அவன் வந்து ரொம்ப லேசி பர்சன்ஸ் மாதிரி கூட ஆக ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, ஆஃப்டர் காலேஜுக்கு அப்புறம் நீங்கள் வந்து வேலை கிடைச்சதுன்னா ஓகே, அந்த வேலையில் கண்டினியூஸாக இது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதை நோக்கி நீங்கள் போங்க. ஒரு வேளை வேலை கிடைக்காதவங்க, வேலை தேடிட்டு இருக்கவங்க, நீங்கள் வந்து டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்குள்ளே போகாதீங்க. அதே மாதிரி லேசியாக இருக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் கூட உங்களுக்கு பிடிக்காம போக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நிறைய வந்து பிடிக்கும், அது கூட நீங்கள் வேலை இல்லாத டைமில் வந்து அது உங்களுக்கு பிடிக்காமே போயிடும். அது எல்லாமே கூட யாரு கூட பேசவும் விருப்பம் இருக்காது. உங்கள் ஃபேமிலி இருப்பாங்க, உங்கள் ஃபேமிலி கூட பேச இருக்க மாட்டீங்க. நீங்கள் வந்து தனியாக போயிட்டு ஒரு ரூமில் உட்காந்துப்பீங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி டிப்ரெஷனுக்குள்ளே உங்களை கொண்டு போய் விட்டுடும். அது எல்லாமே நான் வந்து யூஸ்லெஸ் அப்படின்ற மாதிரி உங்களுக்கே வந்து அந்த தாட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ தயவு செஞ்சு நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும், உங்களுக்காக வேலை வந்து ஒன்று இருக்கும். ஸோ அதை நோக்கி நீங்கள் போங்க, உங்களால் முடியும். உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்கள், பிடிச்சதை தேடி போங்க. கண்டிப்பாக நீங்கள் அதில் வந்து பெரிய ஆளாக வருவீங்க. ரிலேட்டிவ் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிப்ரெஷன் ஸ்டேட்குள்ளே போயிடாதீங்க. இங்கே 4 பேர் 4 விதமாக நீங்கள் என்ன பண்ணாலும் குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க. நீங்கள் நல்லது செஞ்சாலும் உங்களை குறை சொல்லுவாங்க, நீங்கள் கெட்டது செஞ்சாலும் நீங்கள் குறை தான் சொல்லிட்டு இருக்க போகிறோம். ஸோ இங்கே இருக்கவங்க நீங்கள் வந்து நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்க்க மாட்டாங்க, நீங்கள் எப்படா நாசமாக போவீங்கன்னு தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து காலேஜ் முடிச்சிட்டிங்களா, உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேலை செய்ய பிடிக்குமா, உங்களுக்கு எந்த வேலை செய்ய பிடிக்குமோ அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன்னா உங்கள் ஃபேமிலியை நீங்கள் தான் பார்த்துக்கணுன்னா நீங்கள் தயவு செஞ்சு ஒரு வேலைக்குள்ளே போங்க. வேலைக்குள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஸ்கில்ஸ் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ வேலைக்கு போயிட்டு சைட் பை சைடு அதை ட்ரை பண்ணுங்கள். Because ஃபேமிலியோட சப்போர்ட்டோடவே லைஃப் லாங் நம்மளால் இருக்க முடியாது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் அந்த ஒரு வேலையை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு சம்பளம் வருதா, ஒரு 20,000 வருதா, அதில் வந்து ஒரு 1,000 ருபீஸ் 2,000 ருபீஸ் எடுத்து வச்சுக்கிட்டு மந்த்லி மந்த்லி சேவ் பண்ணிவிட்டு அது மூலயமா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ் என்ன இருக்கோ அதை படிக்க ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 6 months 1 year or 2 இயர்ஸ்க்குள்ளே அவங்களுக்கு பிடிச்சதை தேடி நீங்கள் போங்க. ஸோ பிடிச்சதை தேடி போகிறப்ப உங்களுக்கு தேவையான உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே கிடைக்குங்க, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் எதுக்குமே வந்து டிப்ரெஷன் ஆகாதீங்க, பார்த்துக்கலாம். ஸோ கான்ஃபிடென்ட்டாக இருங்க எப்பவுமே, ஓகேங்களா? எதுக்குமே depression ஆகிக்காதீங்க, டென்ஷன் ஆகிக்காதீங்க. மனசை வந்து காமாக வச்சுக்கோங்க. முடிஞ்சால் தியானம் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், ஜிம்மு போங்க, அதுக்கப்புறம் வந்து வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள். பாடியை வந்து நீங்கள் எப்போ ஆக்டிவாக வச்சுருக்கீங்களோ அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து லைஃப்பில் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ காலேஜ் முடிச்சிருக்கீங்க யாராவது இதை பார்த்தீங்கன்னா, சார் தயவு செஞ்சு எதுக்குமே depression ஆகாதீங்க, பார்த்துக்கலாம், சரிங்களா?